மேல்மலையுரை நோக்கி சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு முறை வனமாக நடந்து சென்று கொண்டிருந்தார்கள் அப்பொழுது கர்ப்பமாக இருந்த பார்வதி தேவிக்கு மிகவும் களிப்புற்றதால் அங்கிருக்கும் வேட்போர தடையில் அமர்ந்து விட்டாள் இதை பார்த்த சிவபெருமான் என்ன ஆயிற்று என்று கேட்டபொழுது பார்வதி தேவி எனக்கு மிகவும் சோர்வாக இருக்கின்றது அது மட்டும் இல்லாமல் தாகமாக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வர முடியுமா என்று கேட்டார் பார்வதி தேவி தாகத்தை தீர்க்க சிவபெருமானும் அருகில் ஏதாவது தண்ணீர் கிடைக்குமா என்று நடந்து சென்று தேடத் தொடங்கினார் சிவபெருமான் எப்படியாவது நமக்கு தண்ணீர் கொண்டு வருவார் என்று பார்வதி தேவி அந்த வேப்ப மருத்து அடியில் அமர்ந்து காத்து கொண்டிருந்தாள் நீண்ட தூரம் நடந்த சிவபெருமான் கூவம் நதியை கடந்து அங்கு ஒரு புனிதமான நீரை கண்டுபிடித்தார் அங்கே நீர் எடுத்து வருவதற்காக அங்கே நெருங்கினார் வழியாக சிவபெருமான் நதியை நெருங்கி பார்வதி தேவிக்காக தன் இரு கைகளால் தண்ணீரை எடுத்துக்கொண்டு திரும்பிக் கொண்டிருக்கும் நிலையில் திடீரென்று மேகங்கள் குவிந்து கனத்த மழை பெய்ய தொடங்கியது அந்த மலை அங்கு வெள்ளமாக மாறியது பார்த்த சிவபெருமான் கவலையுடன் மலையில் ஒதுங்கி நின்று பார்வதி தேவி மிகவும் தாகத்துடன் இருப்பாள் இந்த மலை தனியாமல் போனால் நாம் வெவ்வாறு அங்கு செல்வோம் என்று கவலையுடன் இருந்தார் இந்த நேரம் சிவபெருமானுக்காக காத்திருந்த பார்வதி தேவி தன் உடல் சோர்வால் தரையில் படுத்து அங்கே உறங்கினார் அவர் பார்வதி தேவி உறங்கிக் கொண்டிருந்த போது அவள் மேலே மெல்லமாக புற்று உருவாக தொடங்கியது சிறிது நேரம் கழித்து புட்டு அவள் மேலே பொதுமாக மூடப்படுகின்றது அவளும் கண்களை மூடிக்கொண்டு ஒழுங்கிக் கொண்டிருக்கிறாள் இதை எதையும் அறியாத சிவபெருமான் பார்வதி தேவிக்காக தண்ணீரை எடுத்துச் சென்று வேகமாக நடந்து கொண்டு வருந்தார் அங்கே அவர் வந்தபொழுது அந்த வேப்ப மரத்தடியில் பார்வதி தேவியை காணவில்லை ஆனால் தூரத்தில் ஒரு புட்டு உருவாகின்றதை பார்த்தாள் அதனிடம் நெருங்கிச் சென்று அதை தொட்டு பார்த்தால் பார்வதி தேவி உள்ளே இருப்பதை கண்டுபிடித்தார் சிவபெருமான் அதனை பார்த்தும் அவர் மிகவும் ஆச்சரியமடைந்தார் சிறிது நேரம் கழித்து நிதானமாகிய சிவபெருமான் அம்மா நீ இப்படி ஆகிவிட்டாயே ஆனால் இந்த இடம் இனிமேல் பாக்கியசாலியாக இருக்கும் ஏனென்றால் மக்கள் உன்னை இங்கு வந்து வழிபடுவார்கள் என்று கூறி சிவபெருமானும் அங்கேயே அமர்ந்து தியானம் செய்யத் தொடங்கினார் இவ்வாறு பார்வதி தேவி அங்காளம்மனாய் உருவெடுத்து புட்லூர் கோயிலில் அமர்ந்து மக்களை ஆசீர்வதிக்கிறாய் என்று கூறப்படுகின்றது இந்த கோயிலுக்கு இன்னொரு புராண கதையும் கூறப்படுகின்றது பூங்காவனம் என்னும் அழகிய கிராமத்தில் ஒரு ஏழ்மையான விவசாயி அவர்கள் ஒரு பணக்காரரிடம் தன் நிலத்தை அடமானம் வைத்து கடன் வாங்கியிருக்கின்றார் நீண்ட காலமாகியும் நிலத்தை திருப்பாத காரணத்தால் அந்த பணக்காரர் மிகவும் கோபமடைந்து ஏழை விவசாயியிடம் நீ எப்படியாவது எனக்கு தெரியாது என்னிடம் வாங்கிய பணத்தை நீ திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று கூறி கட்டளை இதனை கேட்ட ஏழை விவசாயி திகர்த்தி போய் நின்றார் ஆனால் அதற்கு அந்த பணக்காரர் இந்த ஊரில் இருக்கும் பூங்காவனத்திற்கு சென்று நிலத்தை உழுது அங்கு விதைத்து நீரை பாய்ற்றுமாறு கட்டளையிட்டார் அவ்வாறே செய்கிறேன் என்று கூறி அவரும் அங்கு சென்றார் அவரின் கட்டளையின் படி அங்கு நிலத்தை உழுது கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு தெரியாமல் திடீரென்று ஒரு புற்றின் மேற்பட்டது அதிலிருந்து மிகுந்த இரத்தம் கொட்டியதை பார்த்ததும் அவர் பதட்டமடைந்து கீழே மயங்கி விழுந்தார் சிறிது நேரம் கழுத்து எழுந்து பார்த்தால் மீண்டும் அங்கு ரத்தம் வருவதை பார்த்து இதனை எப்படியாவது ஊர் மக்களிடம் சென்று கூற வேண்டும் என்று ஊருக்குள் செல்லத் தொடங்கினார் முதலில் அந்த விவசாயி அங்கு சென்று கூறியதும் மக்கள் மிகவும் குழப்பத்துடன் இருந்தார்கள் சில பேர் அதனை செவிசாய்க்கவில்லை ஆனால் மறுபக்கம் விவசாயி கூறியதை நம்பி ஒரு சில கூட்டம் அவரை பின்தொடர்ந்து ஓடச் சென்றார்கள் மக்கள் மிகவும் வேகமாகவும் குழப்பத்துடனும் ஆச்சரியத்துடனும் அங்கு சென்றார்கள் அங்கே அவர் சொன்னதை போல் ஒரு புற்று தென்பட்டது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு வயதான மூதாடி இந்த அம்மன் தான் இங்கே உருவெடுத்திருக்கிறார் என்று கூறியதும் அனைவரும் இது தான் என்று சொல்லி அங்கு அவருக்கு ஒரு கோயிலை கட்டி வழிபட தொடங்கினார்கள் இவ்வாறு அங்காள பரமேஸ்வரி புட்லூர் அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கும் புட்லூரில் அமைந்ததாக புராண கதைகள் கூறப்படுகின்றது இந்த கோயிலுக்கான விசேஷம் என்னவென்று பார்த்தால் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் நீண்ட நாளாக திருமணமாகாதவர்களும் இங்கு வந்து அம்மனை வழிபடுவார்கள் அம்மனுக்கு எலுமிச்சபலை சாத்தி மற்றும் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபட்டால் அந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும் இவ்வாறு நிறைய பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதற்கு காரணமாக குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஐந்தாவது அல்லது ஏழாவது மாதத்தில் வந்து இந்த தளத்தில் வந்து வளகாப்பு செய்து கொள்வார்கள் இப்படி சிறப்பு வாய்ந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கும் புட்லூர் அங்காளம்மன் கோயிலுக்கு சென்று நாம் அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த அங்காளம்மனின் தரிசனம் பெற வேண்டும் இந்த வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்